நம்ம பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா இது எல்லாமே ஒரு 15-20 நாள் வயசில் உள்ளது தான். ஸோ இது இப்போ தான் களை வெட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்போ தான் களை க்ளீன் பண்ண பகுதி இந்த பக்கம் இருக்குது, களை க்ளீன் பண்ணாத பகுதி அந்த பக்கம் இருக்குது. ஸோ இதுக்கு நம்ம என்ன உரம் கொடுக்கலாம் அப்படின்னு தான் நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வெண்டைக்காவுக்கு ரெக்கமெண்ட் பண்ண உர அளவு என்ன அப்படின்னா, ஒரு ஏக்கருக்கு 20% தழைச்சத்து, 20% மணிச்சத்து, 20% சாம்பல் சத்து. இதுதான் நல்ல நீர்ப்பாசன வசதி இருக்கிற இடத்துக்கு நல்ல பொருத்தமான உர அளவு. இதை நம்ம 2 பகுதியாக பிரிச்சும் கொடுக்கலாம், 3 பகுதியாக பிரிச்சும் கொடுக்கலாம். சில பேர் அடி உரத்துலேயே இதில் பாதியை போட்டிருப்பாங்க. சில பேர் வந்து இப்போ 20வது நாள் உரம் கொடுப்பாங்க, பூ பூக்கிறப்ப இன்னொரு உரம் கொடுப்பாங்க. இப்போ நம்ம 20வது நாளில் என்ன உரம் கொடுக்குறது அப்படிங்கிறதான் இந்த வீடியோட டாபிக். ஸோ 20-20 அப்படிங்கிறத நீங்கள் பார்த்தோன்னே தெரிஞ்சிருக்கும். நம்ம இதுக்கு ரெக்கமெண்ட் பண்ண போகிறது ஃபேக்டம் வாஸ் காம்ப்ளெக்ஸ் 20க்கு 20 காம்ப்ளெக்ஸ் தான் கொடுக்க போகிறோம். நீங்கள் ஃபேக்டம் வாஸ் யூஸ் பண்ணுறதுனாலும் பண்ணலாம், இல்லை அப்படின்னா ஸ்பிக்கு 20-20 இந்த காம்ப்ளெக்ஸ் யூஸ் பண்ணுறதுனாலும் பண்ணலாம். இது கூட நீங்கள் பொட்டாஷ் இப்போ சேர்த்துக்கலாம், இல்லை அப்படின்னா அதை நீங்கள் வந்து பூ வர்றப்ப கூட கொடுத்துக்கலாம். இதை தவிர்த்து இது கூட நம்ம வளர்ச்சி ஊக்கியாக கொடுக்க வேண்டியது வந்து பிளாக் பூஸ்டர். இந்த பிளாக் பூஸ்டர் பார்த்தீங்க அப்படின்னா மண்ணில் இருக்கிற சத்துக்கள் எல்லாத்தையுமே பயிருக்கு உறிஞ்சி எடுத்தாந்து கொடுக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வளர்ச்சி பார்த்தீங்க அப்படின்னா சீக்கிரமாக நடக்கிறதுக்கு இந்த பிளாக் பூஸ்டர் வந்து உதவும். இப்போ நம்ம இந்த ஃபேக்டம் வாஸ் காம்ப்ளெக்ஸே கொடுக்குறோம். ஃபேக்டம் வாஸ் பற்றி நம்ம போன வீடியோவில் கூட பேசியிருந்தோம். இந்த ஃபேக்டம் வாஸ் பார்த்தீங்க அப்படின்னா 2 மெத்தடில் கரையுங்க மண்ணில். எப்படின்னா மாஸ் ஃப்ளோ அப்படிங்கிற தண்ணியோட ஓட்டம் மூலமாக கரையும். இன்னொன்று அதில் இருக்கிற பாஸ்பரஸ் சத்துக்கள் எல்லாமே கொஞ்சம் மெதுவாக நிதானமாக பயிரை விட்டு தள்ளி போய் கிடக்கிற உரம், அதுக்கப்புறம் பயிருக்கு ஒழுங்காக கிடைக்காத உரம், இந்த மாதிரியெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா வேர் நல்லா வளர்ந்துருந்தாதான் அதை வந்து பயிர் வந்து உறிஞ்சி எடுத்துக்கொள்ள முடியும். ஸோ இந்த வேர் வளர்ச்சியை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு நம்ம இந்த பிளாக் பூஸ்டரை பயன்படுத்தி ஆகணும். அதை தவிர்த்து இந்த மணிச்சத்துக்களை கரைச்சி தரணும். இது அங்கங்கே உங்களுக்கு அங்கங்கே கிடக்கும். ஸோ இந்த மணிச்சத்துக்களை கரைச்சி தர்றதுக்கு பாஸ்போ பவர். இந்த பாஸ்போ பவர் ஏக்கருக்கு 6 லிட்டர் நம்ம ரெக்கமெண்ட் பண்ணுறோம். இந்த பாஸ்போ பவரோட வேலை என்ன அப்படின்னா, நான் இப்போ சொன்னேன்ல, உரத்தை விட்டு உரத்தை நம்ம கொஞ்சம் தள்ளி போட்டோம் அப்படின்னா அது பயிருக்கு கிடைக்க கொஞ்சம் கஷ்டமாகும்னு. இந்த மாதிரி மண்ணில் கரையாத நிலைமையில ஒரு பயிருக்கு ஒழுங்காக கிடைக்காத மணிச்சத்துக்களை கரைச்சி பயிருக்கு ரொம்ப சீக்கிரமாக எடுத்து தர்றதான் இந்த பாஸ்போ பவர். இந்த மாதிரி உயிர் உரங்களோட வேலை. இது கூட நீங்கள் பயோசூட் சேர்த்துக்கிறதுனா சேர்த்துக்கலாம், இல்லை அப்படின்னா நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம். ஸோ இது மூணும் கம்பல்சரியாக நம்ம கொடுக்க சொல்கிறது. ஸோ திரும்ப சுருக்கமாக சொல்கிறேன் உரத்தை மட்டும். அதுக்கப்புறம் நம்ம ஒரு டானிக் பற்றியும் பார்க்க போகிறோம். உரம் மட்டும் நம்ம பார்க்குறப்ப ஒரு ஏக்கருக்கு ஒரு மூட்டை ஃபேக்டம் வாஸ் காம்ப்ளெக்ஸ், இல்லை அப்படின்னா ஸ்பிக்கு 20-20 காம்ப்ளெக்ஸ். இது கூட 1 kilo black booster, 1/2 litre phospho power. இப்போ இந்த இலையில பார்த்தீங்க அப்படின்னா இந்த நரம்பு மட்டும் பச்சையாக இருக்கும். இந்த இலை எல்லாமே ஒரு மாதிரி, இந்த திசுக்கள் எல்லாமே மஞ்சளாக மாறிக்கிட்டு இருக்கும். குளோரோசிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பிரச்சனை வெண்டைக்காயில் அதிகமாக வரும். ஸோ இது எதனால் வருது அப்படின்னா நுண்ணுட்டச்சத்து பற்றாக்குறையால் தான் வரும்.
இந்த நுண்ணூட்டச்சத்து பற்றாக்குறையை தவிர்க்கிறதுக்கு நம்ம வந்து மேலே மைக்ரோஃபிக்ஸை ஸ்ப்ரே பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த மைக்ரோஃபிக்ஸு, பாஸ்போ பவர் இது ரெண்டுத்தையுமே நீங்கள் ஒன்றாவே கலந்து ஸ்ப்ரே பண்ணலாம். நம்ம பாஸ்போ பவர் 6 லிட்டர் கொடுக்குறோம், மைக்ரோஃபிக்ஸ் 6 லிட்டர் கொடுக்குறோம். இது ரெண்டுத்தையுமே 10 லிட்டர் டேங்குக்கு 50-50 மில்லி போட்டு மேலே ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. மேலே ஸ்ப்ரே பண்ணி விட்டாலே இது கூட நம்ம ஒட்டும் பஸ்ஸு சேர்க்காததுனால உங்களுக்கு எல்லாமே வடிஞ்சு கொஞ்சம் கொஞ்சமாக பயிரோட வேருக்கும் கிடைக்கும், மேலே இலவரியாகவும் பரவும். ஏன்னா மைக்ரோஃபிக்ஸ் அப்படிங்கிறது ஒரு செலட்டேட் மைக்ரோ நியூட்ரியன் டானிக். ஸோ ரொம்ப சீக்கிரமாக இலக்குள்ளே போக ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வராமல் பார்த்துக்க முடியும். ஸோ இந்த 3 உரம் ப்ளஸ் இந்த டானிக் தான் நம்ம இந்த 20வது நாள் கொடுக்க சொல்கிறோம். ஸோ இந்த உரத்தை எப்படி கொடுக்குறது அப்படின்னா, நீங்கள் இந்த ஃபேக்டம்பாஸ் காம்ப்ளெக்ஸ் கூட பிளாக் பூஸ்டரை மிக்ஸ் பண்ணிவிட்டு செடிக்கு செடி வைக்கிறதுனாலும் வைக்கலாம், இல்லை நம்ம இந்த பாத்தியோட நீங்கள் ஓரமாக வைப்பீங்கள்ல அந்த மாதிரி வைக்கலாம். இப்போ இதுவே நான் சொட்டு நீர் பாசனம் போட்டிருக்கேன், அதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டால் அதை பற்றி நம்ம வரப்போகிற வீடியோக்களில் பேசுவோம். இது ஒன் ஆஃப் the ஒரு வீடியோ தான் வெண்டைக்காய் பற்றி. இதை தவிர்த்து நம்ம சில பகுதிகளாக இந்த வீடியோவை பிரித்து வச்சுருக்கோம். அதில் ஒரு வீடியோவில் நம்ம அடுத்தடுத்த உரங்கள் பற்றி நம்ம பார்ப்போம், சொட்டு நீர் பாசனம் பற்றி பார்ப்போம். என்ன உரம் கொடுக்கணும், என்ன இது கொடுக்கணும். இப்போ என் வெண்டைக்காய் வந்து இப்போ தான் சீசன் ஸ்டார்ட் ஆகுது, இல்லை நீங்கள் முன்னாடியே சீசன் போட்டுட்டு உங்களுக்கு பூ பூக்கிற ஸ்டேஜ் வந்துடுச்சு, இப்போ என்ன உரம் கொடுக்கணும், இந்த மாதிரிலாம் சந்தேகம் இருக்குது அப்படின்னா உடனே தீர்த்துக்கணும் அப்படின்னா மேலே இருக்கிற இலவச ஆலோசனை எண்ணுக்கு நீங்கள் கால் பண்ணி உங்களோட சந்தேகங்களை தீர்த்துக்கலாம். அதே தான் நம்மளோட வாட்ஸ்அப் நம்பரும் கூட, நீங்கள் உங்களோட ஃபோட்டோவை அனுப்பி உங்களுக்கு பிரச்சனை இருந்தால் கூட தீர்த்துக்கலாம். ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. நம்ம Crops Garden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.